அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு பொருள் மிக அவசியம். வள்ளுவர் அதுவே இவ்வுலகில் உள்ளவருக்கு பொருளும் அவ்வுலகத்தாருக்கு அருளும் வேண்டும் என்று கூறுவார்கள். ஸோ இந்த உலகத்தில் நாம் நல்ல முறையிலே வாழ்வதற்கு போதுமான வசதி நமக்கு தேவைப்படுகின்றது. இன்றைக்கு உள்ள நாகரிகத்தில் நம்மளுடைய பணம் நமக்கு எல்லாருக்கும் பத்துமா என்றால் பத்தாது. ஏன்னா இன்றைக்கு உள்ள அசுர வளர்ச்சியான இந்த எந்திரவியல் வாழ்க்கைக்கு நமக்கு தனம் மிக முக்கியமாக ஒன்றாக படுகின்றது. ஆக நம் வீட்டில் நாம் பணம் சம்பாதிக்கின்றோம், சம்பாதிக்காமல் யாருமே இல்லை. நாம் பணம் நல்லா நிறைய சம்பாதிக்கிறோம். ஆனால் சம்பாதிச்சு வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம கையில் நிற்க மாட்டேங்குது. வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நம்மளை விட்டு அது வந்து போய்கிட்டே இருக்குது. ஒன்று நோயாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது செலவுகள் நமக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நாம் அந்த இதை நம்ம வந்துட்டு பூர்த்தி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதான் இன்றைக்கி உள்ள ஒரு தொடரில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நாம் வந்து என்ன செய்யணும்னா, மிகச்சி அதிகாலையில் காலையில் 4:30 மணிக்கெல்லாம் நாம் எந்திக்கணும். அந்த 4:30 to 6 வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுவார்கள். பிரம்மம்னா ஆரம்பம் என்று அர்த்தம், புரிஞ்சு கொள்ளுங்கள். ஒரு ஜீவனை ஒரு பிரம்மா வந்து படைக்கிறார் என்ற ஒரு கருத்தில் நம்ம சொல்லிக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அனைவருமே நீங்கள் யார் யாருக்கெல்லாம் ஒரு பொருள் தேவையோ இல்லை பணம் தேவையோ அல்லது உங்களுடைய கோரிக்கைகள் ஏதாவது நிறைவேற வேண்டுமோ அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு உங்களுடைய காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் போய் உட்கார்ந்து நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்கள். அதாவது தியானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு நம்ம பண்ணுறது கிடையாது. வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கு வந்துட்டு தியானம் வந்துட்டு மகான்கள் யோகிகள் எல்லாமே பண்ணுனாங்க. அவங்க இறைநிலை அடையிறதற்கு அந்த தியானத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. இன்றைக்கு அவங்களுக்கு அது ஆசை, அந்த மாதிரி போகிறதுக்கு அவங்களுக்கு ஆசை. இன்றைக்கு உள்ள ஆசை சாதாரண மக்களுடைய ஆசை என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்றாட வாழ்க்கையிலே என்னோடய பொருளாதாரத்தில் நான் சிறந்து விளங்க வேண்டும், அவ்வளோதான். அப்போ நாம் வந்து என்ன செய்யணும்னா, காலையில் எந்திரிச்சுக்கோங்க. காலையில் 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு உங்கள் குலதெய்வம் என்ன தெய்வமோ அந்த தெய்வத்தை அந்த நீங்கள் வணங்குங்க. இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கிக்கோங்க.
உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை அந்த நேரத்தில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ அதை சொல்லுங்கள். முதல்ல கணபதி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் கம் கணபதியே நமக, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அடுத்தபடியாக உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு கும்பிடுங்க. அல்லது உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். சொல்லி எனக்கு இந்த நிமிஷத்திலிருந்து எனக்கு தேவையான பண வசதி எனக்கு வந்துட்டு இறைவா எனக்கு தந்தருள்வாய், இந்த உலகத்தில் நான் நிம்மதியாக வாழ்வதற்கு எனக்கு பணம் தந்தருள்வாய் என்று நீங்கள் வந்துட்டு வேண்டுங்க. வேண்டிட்டு தனகார்சன யந்திரம் வந்துட்டு நான் கொடுக்குறேன், படத்தில் கொடுக்குறேன். அந்த படத்தை வந்துட்டு நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பரில் நீங்கள் அந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி நீங்கள் அதை உங்கள் பணப்பெட்டி எங்கே இருக்கோ அங்கே நீங்கள் அந்த எந்திரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. அல்லது கல்லாப்பெட்டி இருந்ததுன்னா அந்த கல்லாப்பெட்டியில் வச்சுக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து செப்பு தகடில் கூட நீங்கள் எழுதிக்கலாம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து பேப்பர் வசதி கிடையாது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் அவங்க பேப்பரில் எழுத சொல்லலை. அந்த காலத்தில் செப்புத்தகடு பனை ஓலையில் அவங்க எழுதி வச்சாங்க. வந்து பார்த்திங்கன்னா செப்புத்தகடுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையிலேயே ஒரு மின்காந்த ஆற்றல் அதிகமாக உள்ள ஒரு பொருள். அதனால் செப்பு தகடுகளை நீங்கள் எழுதி வைக்க ரொம்ப நல்லது. வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கையை கொண்டே எழுதிக்கலாம் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ எழுதுகிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த பேனா இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் எழுதிக்கலாம். ஏன்னா இரும்பு ஆயுதத்தில் நம்ம ஊசி இந்த மாதிரி இடத்த பயன்படுத்தக்கூடாது. இப்போ வர்ற பேனாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு பித்தளையில் தான் இருக்கும் அந்த முனை வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அந்த முனையிலே நீங்கள் நான் கீழே ஒரு எந்திரம் கொடுக்குறேன், அந்த எந்திரத்தை நீங்கள் எழுதி நீங்கள் வரைஞ்சி நீங்கள் உங்கள் பணப்பெட்டியில் நீங்கள் வச்சுக்கோங்க. அது நீங்கள் உங்கள் பர்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ தினமும் நீங்கள் காலையில் 4:30லேருந்து 6 மணிக்கு எழுந்திரிச்சு அந்த எந்திரத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிங்க. எனக்கு இன்ன விஷயத்துக்காக இறைவா எனக்கு இந்த பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்திரம் சித்தர்கள் கொடுத்த எந்திரம், இந்த எந்திரம் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு நிச்சயமாக அது வேலை செய்யும். உங்களுக்கு தன ஆகர்ஷணத்தை சீக்கிரமாக இந்த இடத்துல வந்து வந்து பண்ணி கொடுக்கும். இந்த சாலியர் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்து நான் கொடுக்கின்ற அந்த ஒரு சில வாழ்வியல் முறைக்கு தேவையான ஒரு சில முறைகளை நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. நன்றி, வணக்கம்.